ஒட்டக சிவிங்கிகளை பாதுகாப்பதன் அவசியத்தை பற்றி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் 21ஆம் தேதி பார்த்தீங்கன்னா சர்வதேச ஒட்டக சிவிங்கி தினம் வந்து அனுசரிக்கப்படுகிறது. இது வந்து ஒட்டக சிவிங்கி பாதுகாப்பு அறக்கட்டளையால் வந்து தொடங்கப்பட்டதாம். ஒட்டக சிவிங்கிகளின் எண்ணிக்கை படிப்படியாக வந்து குறைந்து வருவது குறித்து தான் உலகளாவிய கவனத்தை வந்து ஈர்ப்பதற்காக தான் இந்த தினம் வந்து அனுஷ்டிக்கப்படுகிறதாம். ஏன் அவை பாதுகாக்கப்படணும் என்பதற்கான காரணங்கள் குறித்து நாம் இன்றைக்கு பார்க்கலாம். ஒட்டக சிவிங்கிகள் நிறைய அச்சுறுத்தல்களை வந்து எதிர்கொள்கிறதுன்னு தான் சொல்லணும். அமைதியாக அழிந்து வரக்கூடிய உயிரினங்கள் பட்டியலில் வந்து இவை இடம் பிடித்திருக்கிறதாம். காடுகளை தொடர்ந்து மனிதர்கள் இவற்றை அழித்து வருவதாலும் விவசாய விரிவாக்கம் மற்றது மனித ஆக்கிரமிப்பின் காரணமாகவும் ஒட்டக சிவிங்கிகள் தங்கள் வாழ்விடங்களை இழக்கிறதாம். அவற்றின் இறைச்சி, தோல் மற்றது உடல் பாகங்களுக்காக அவை வேட்டையாடப்படுகிறது. பாரம்பரிய மருத்துவ காரணங்களுக்காக அவற்றின் உடல் பாகங்கள் பார்த்தீங்கன்னா மிகவும் மதிப்புமிக்கதாக கருதப்படுகிறது. காலநிலை மாற்றத்தால் உணவு மற்றது நீர் அவற்றுக்கு சரியாக வந்து கிடைக்கிறதில்ல. அதாவது ஒட்டக சிவிங்கிகள் ஏன் பாதுகாக்கப்படணும்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒட்டக சிவிங்கிகள் அவற்றின் சுற்றுச்சூழல் அமைப்புகளில் முக்கிய பங்கு வகிக்கிறதால அவை வந்து பல்லுயிரில வந்து பராமரிக்க உதவக்கூடிய ஒரு முக்கிய இனமாகவும் இருக்கிறது. அதாவது ஒட்டக சிவிங்கிகள் சைவ உணவு உண்ணும் விலங்குகள். அவை நீண்ட கழுத்துடன் வந்து பெரும்பாலான மேய்ச்சல் விலங்குகளுக்கு வந்து எட்டாத இலைகள், பூக்கள் மற்றது பழங்களை வந்து உண்கிறதாம். அவை தாவர வளர்ச்சி மற்றது விதை பரவலை வந்து ஏற்படுத்துகிறதுன்னு சொல்லலாம். அவற்றின் மேய்ச்சல் பழக்கம் வந்து அவற்றின் சுற்றுச்சூழல் அமைப்புகளுக்கு ஆரோக்கியமான ஒரு சமநிலையை பராமரிக்க உதவுகிறது. ஒட்டக சிவிங்கிகளின் உணவு பழக்கம் பார்த்தீங்கன்னா சிறிய விலங்குகளுக்கும் உணவளிக்கிறது. ஒட்டக சிவிங்கியின் உடல்ல வந்து உண்ணிகள் இருக்கிறது. அவை உண்ணிகளை வந்து உண்ணும் பறவைகளுக்கு உணவை வழங்குகிறது. இவை ஒரு வாரத்திற்கு 100 பவுண்டுகள் மேலே இலைகளை வந்து சாப்பிடுகிறதாம். உணவை தேடி நீண்ட தூரம் பயணிக்கிறதாம். கழிவுகள் மூலம் விதைகளை வந்து பரப்புவதால் தான் நிறைய தாவரங்கள் வளர்ந்து பறவைகளுக்கும் பிற விலங்குகளுக்கும் வந்து ஒட்டக சிவிங்கிகளால் வந்து உணவு கிடைக்கிறதுன்னு சொல்லலாம். மற்றது பார்த்தீங்கன்னா ஒட்டக சிவிங்கிகள் உயரமாக இருக்கிறதால தான் அவற்றால் தங்களை வேட்டையாட வரக்கூடிய சிங்கங்கள் மற்றது கழுதை புலிகள் இதையெல்லாம் வந்து தூரத்தில் இருந்தே கண்டுபிடிக்க முடியும். ஒட்டக சிவிங்கிகள் வந்து ஓட தொடங்கும் போது மற்ற விலங்குகளும் இதை கவனித்து ஓடிவிடுகிறதாம். ஒட்டக சிவிங்கிகளின் வந்து சாணம் மற்றது சிறுநீர் பூமிக்கு வந்து நல்ல ஊட்டச்சத்துக்களை வழங்கி சுற்றுச்சூழல் அமைப்பின் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்கும் பங்களிக்கிறதாம். ஒட்டக சிவிங்கிகள் பார்த்தீங்கன்னா இது இல்லைன்னு சொன்னால் தாவரங்கள் மற்றது அவற்றை சார்ந்திருக்கக்கூடிய பிற விலங்கு இனங்களும் மிகுந்த பாதிப்பை வந்து ஏற்படுமா. மற்றது பார்த்தீங்கன்னா பல கலாச்சாரங்களில் ஒட்டக சிவிங்கிகள் கம்பீரம், கருணை மற்றது தனித்துவத்தின் சின்னங்களாக விளங்குகிறது. அவை வந்து பிரமிப்பையும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்துகிறது. அவை பார்த்தீங்கன்னா சரியாக பாதுகாக்கப்படாமல் போனால்தான் அவற்றின் இழப்பு வந்து கலாச்சார இழப்பாக முடியும்.
இன்றைய கிறிஸ்டியில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒட்டக சிவிங்கியை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி உங்களுக்கு வந்து ரொம்ப பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.